வெறும் கையில் முழம் போடலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. முழம்ன்றது நம்ம கையில் எடுக்கிற ஒரு அளவு. நம்ம பொதுவாக இதை தான் ஒரு முழம் சொல்லுவோம். இந்த முழத்தில் தான் பூக்கள் இந்த மாதிரி காரியங்களை அளந்து எடுப்பாங்க. சிலர் சில நேரம் ஒரு அடிப்படை வசதி இல்லாமல், இல்லைன்னா அடிப்படையாக எந்த முதலீடும் இல்லாமல் வாயிலே அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலான்னு பேசுவாங்க. அதான் வெறும் கையில் முழம் போடுறது. நமக்கு சரியான ஒரு அடிப்படை இல்லாமல் இல்லைன்னா முதலீடு இல்லாமல் சில காரியங்களை பற்றி பேசவும் கூடாது, யோசிக்கவும் கூடாது. இப்படி நம்ம வெறும் கையில் முழம் போடும்போது அதனால எந்த ஒரு லாபமும் இருக்காது. நம்ம நேரம் விரயம் ஆகிறதோட மற்றவங்களுடைய நேரமும் விரயம் ஆகி எந்த ஒரு பலனும் இருக்காது.